ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா egg bread roll. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்குனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறாங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வெங்காயம் வதங்கி வந்திருக்கு. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் இருக்கிற பச்சை வாடை எல்லாமே போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது கூடவே மூணு முட்டையை நான் வேக வச்சு எடுத்துருக்குறேங்க. இப்போ ஒரு ஃபோக்கு வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதில் மசாலாவில் பச்சை வாடை எல்லாமே போய் நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற அந்த முட்டைகளை நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு முட்டையில் நல்லா மசாலா படுற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது நல்லாவே வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இருக்கட்டுங்க. இதுங்க ஆறு துண்டு ப்ரெட்டு எடுத்துருக்குறேங்க. கார்னர் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பவுலில் தண்ணி சேர்த்துருக்குறேங்க. அந்த தண்ணியில் அந்த ப்ரெட்டை போட்டு ரெண்டு தடவை திருப்பி விட்டுட்டு கையில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வடித்து எடுத்துடணுங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா ட்ரை பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், ப்ரெட்டு வந்து இந்த மாதிரி இருக்கணும். நல்லா ட்ரையாக ஆக்கிடணும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க அந்த மசாலா எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ரோல் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா ரோல் பண்ணிக்கலாம். சப்போஸ் ப்ரெட் சைஸ் பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா நம்ம ப்ரெட்டு இருக்கும்ல, அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி எல்லா ப்ரெட்டுங்களையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல உருண்டைங்களை, அதை இந்த பிரெட் க்ரம்ஸில் போட்டுட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ அதே பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றி நல்லா சூடு பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ப்ரெட்டு எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம், கேப் இருக்கட்டுங்க. ஸ்டவ்வு வந்து லோ ஃப்ளேமும் மீடியம் ஃப்ளேமும் ரெண்டு சைடும் மாற்றிட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது இப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேகட்டுங்க. கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். பாருங்கள், இப்போ எல்லா பக்கமும் நல்லா வெந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இதை நம்ம வெளியே எடுத்துடலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற egg bread roll ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay friends, tata, bye bye.